Hi friends, welcome to Wings of Women. இன்றைக்கி நம்ம சேனலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுடைய இறுதி சந்திர கிரகணம் வரக்கூடிய நாள் நேரம் எப்போ அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த சந்திர கிரகணம் இங்கே தெரியுமா? வரக்கூடிய நேரம் பகலிலா இரவிலா? கர்ப்பிணி பெண்கள் என்ன விஷயங்களெல்லாம் பண்ணலாம், எந்த விஷயங்களெல்லாம் பண்ணக்கூடாது, வெளியே போகலாமா சாப்பிடலாமா அப்படின்னு பலதரப்பட்ட குழப்பங்கள் உங்ககிட்ட இருக்கும். இந்த குழப்பங்களுக்கெல்லாம் பதில் சொல்கிற விதமாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பூமி, சூரியன், சந்திரன் மூணும் ஒரே நேர்கோட்டில் சந்திக்கும் போது, அதாவது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில பூமி வந்து சூரியனுடைய ஒளி வந்து சந்திரன் மேலே படாத அளவுக்கு பூமியோட நிழல் பார்த்தீங்கன்னா சந்திரன் மேலே படும். இந்த நிகழ்வை தான் என்னன்னு சொல்கிறோம், சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி காலையில் ஆறு பதினோரு மணிக்கு தொடங்கி பத்து பதினேழுக்கு முடிவடையுது. இந்த சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னா உச்சக்கட்ட நிலையில், அதாவது பீக் ஸ்டேஜில் எப்போ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு பதினாலு மணிக்கு வந்து இருக்கும். ஒரு சிஸ்டர் வந்து நான் ஆல்ரெடி போட்டிருந்த ஒரு வீடியோவில் கேட்டிருந்தாங்க, சந்திர கிரகணம் அப்படின்னா ஈவினிங் டைமில் தானே சிஸ்டர் வரும், எப்படி வந்து மார்னிங் டைமில் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இந்த கிரகணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வானியல் நிகழ்வு. நம்மளுடைய கடிகாரத்துடைய எந்த நேரத்தில் வேணாலும் இந்த நிகழ்வு நடக்கலாம். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பூமியுடைய ஒரு பகுதி வந்து பகலாகவும் ஒரு பகுதி இரவாகவும் இருக்கும். பூமியுடைய இரவு பகுதியில் நாம் இருந்தோம் அப்படின்னா சந்திர கிரகணத்தை நம்ம தெளிவாக பார்க்க முடியும். அவ்வளோதான் விஷயம். கிரகணம் அப்படிங்கிறது வந்து பூமிக்கு பொதுவாக தான் நடக்குது இல்லையா? அதனால நாம் எந்த பகுதியில் இருந்தாலும் கிரகணம் நடக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டா கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த கிரகணத்தப்போ கர்ப்பிணி பெண்கள் என்ன விஷயங்களெல்லாம் செய்யலாம், எந்த விஷயங்களெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்பவே முக்கியம். கிரகணம் நடக்குதே, நம்மளுடைய வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பயப்படணும்னு அவசியம் இல்லை. கிரகணத்தின் போது இந்த மாதிரி பாதிக்கப்பட்டதுனால தான் குழந்தைகள் வந்து கை கால் ஊனத்தோட பிறக்கிறாங்க, அல்லது பிறவி குறைபாடு எதுவும் இருக்குது, அல்லது வாய் பிளந்த நிலையில் வந்து பிறக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு சயின்டிஃபிக் ப்ரூஃபுமே கிடையாது. இருந்தாலும் நம்மளுடைய முன்னோர்கள் காலகாலமாக கிரகணத்தப்போ கர்ப்பிணி பெண்கள் இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில நல்ல விஷயங்கள் வந்து நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணுறது மூலயமா நம்மளோட குழந்தை வந்து கண்டிப்பாக ஆரோக்கியமாக பிறப்பாங்க, நமக்கும் வந்து மன நிம்மதி கிடைக்கும். ஸோ நீங்கள் தாராளமாக வந்து நம்மளுடைய முன்னோர்கள் என்ன விஷயங்களெல்லாம் சொல்கிறாங்களோ அந்த டைமில் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறது ரொம்பவே அவசியம். ஓகே, இப்போ என்னெல்லாம் நம்ம பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் வெளியே போகலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வெளியே போகக்கூடாது. மெயினாக வந்து நீங்கள் அந்த டைமில் வந்து நமக்கு டெலிவரி டேட் கொடுத்துருக்காங்க, அல்லது நம்ம வந்து ஸ்கேன் எடுக்கணும், டாக்டரை வந்து கண்டிப்பாக பார்க்கணும், அவசியமாக நம்ம வெளியே போகணும் அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் நீங்கள் வந்து உங்களை நல்லா கவர் பண்ணி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா மாஸ்க் போட்டுக்கோங்க, தலையில் வந்து நல்லா ஷால் போட்டு கவர் பண்ணிக்கோங்க. வே வயிற்று பகுதியெல்லாம் வெளியில் தெரியாத அளவுக்கு நல்லா கவர் பண்ணிவிட்டு ஸ்கூட்டிலலாம் போகாமல் ஆட்டோவில் போகிறது வந்து பெஸ்ட்டாக இருக்கும். அந்த டைமில் வந்து நீங்கள் நல்லா உங்களை கவர் பண்ணிவிட்டு முக்கியமான விஷயமா இருந்துச்சு, கண்டிப்பாக அவாய்ட் பண்ண முடியாத விஷயமா இருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் வந்து வெளியே போகலாம்.
மற்றபடி தேவையில்லாமல் வெளியே சுற்றுறதை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா நமக்கு வந்து இந்த கிரகண நேரத்துலலாம் பார்த்தீங்கன்னா ரேடியேஷன் வந்து அதிக அளவில் இருக்கும். புவியீர்ப்பு சக்தியிலையும் வந்து ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நம்ம அந்த நேரத்தில் தேவையில்லாத பயணங்கள் மேற்கொள்கிறது, வெளியில் அடிக்கடி வந்து சுற்றிட்டு இருக்கிறது, இதெல்லாம் பண்ணக்கூடாது. சிலர் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா பாத்ரூம் டாய்லெட்டெல்லாம் வந்து வெளியில் கட்டி வச்சுருப்பாங்க. அந்த அந்த மாதிரி சமயத்தில் வந்து நீங்கள் போகாமல் யூரினியோ மோஷன் எல்லாம் ஹோல்டு பண்ணி வச்சுட்டு இருக்கக்கூடாது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களை நல்லா கவர் பண்ணிக்கிட்டு உங்களோட தேவைகளை வந்து நீங்கள் பூர்த்தி செய்யணும். கிட்டத்தட்ட இந்த கிரகணம் பார்த்திங்கன்னா நாலரை மணி நேரங்கள், அதாவது நிமிடங்களில் சொல்ல போனால் இரநூத்தி நாற்பத்தாறு நிமிடங்களுக்கு நீடிச்சிட்ருக்கும். அவ்வளோ நேரம் வந்து நம்மளால் ஹோல்டு பண்ணிகிட்டு இருக்க முடியாது இல்லையா யூரின் மோஷன் எல்லாம். அப்படி பண்ணால் நம்ம குழந்தைக்கு தான் அது ஆபத்து. ஸோ அந்த டைமில் உங்களுக்கு யூரின் மோஷன் போகணும், நம்ம வீட்டு பாத்ரூம் டாய்லெட்லாம் வெளியில் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக உங்களை கவர் பண்ணிவிட்டு வெளியே போயிட்டு உங்களோட தேவைகளை வந்து முடிச்சுட்டு வரணும். நெக்ஸ்ட் அந்த நேரத்தில் வந்து நீங்கள் தூங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க. நீங்கள் தாராளமாக படுத்து தூங்கலாம். ஏன்னா நம்ம முழிச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா கூட சில நேரங்களில் வந்து நமக்கு எண்ணம் ஏற்படும், நிறைய மனக்குழப்பங்கள் ஏற்படும். நம்ம இந்த மாதிரி நம்ம குழந்தைக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமான்ற பயங்கள், பதட்டம் இதெல்லாம் இருக்கும். பேசாமல் நீங்கள் படுத்து தூங்கிடுங்க, மனசு வந்து அமைதியாக இருக்கும். அந்த டைம் வந்து நாலரை மணி நேரம் போகிறதும் உங்களுக்கு தெரியாது. ஸோ தூங்குறது ஒரு பெ பெஸ்ட் ஆப்ஷன் தான். தாராளமாக நீங்கள் படுத்து தூங்கலாம், அதனால் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. இன்னொரு சிஸ்டர் வந்து சாப்பிட்லாமா தண்ணி குடிக்கலாமா அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. தாராளமாக நீங்கள் தண்ணி குடிக்கலாம், சாப்பிடலாம். அந்த நேரத்தில் நீங்கள் சமைக்கிற வேலைகளை வந்து தவிர்த்துக்கோங்க. வேறு யாராச்சும் வந்து ஹெல்ப்க்கு கூப்பிட்டுக்கோங்க. வீட்டில் இருக்கிற வேறு யாராச்சும் கூப்பிட்டு காய்கறி கட் பண்ணுறது அந்த மாதிரிலாம் பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த டைமில் வந்து புவியீர்ப்பு சக்தியில் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. நீங்கள் ஷார்ப்பான பொருட்களை யூஸ் பண்ணுறது அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. கத்தி, கத்திரிக்கோள், நகை வெட்டி இதை போல் பொருட்களை நம்ம யூஸ் பண்ணும்போது தெரியாதனமாக நம்ம கை கிழிச்சிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த டைமில் வந்து ஹெல்ப்புக்கு ஆள் கூப்பிட்டுக்கோங்க. நீங்கள் வந்து அந்த டைமில் சாப்பிடணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா தாராளமாக சாப்பிடலாம். ரொம்ப வந்து ஹார்டான ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிடாதீங்க. ஈஸியாக டைஜஸ்ட் ஆகக்கூடிய உணவுகளை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. மேபி அந்த டைமில் வந்து நமக்கு ஜீரண சக்தி வந்து கம்மியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிற ஃபுட்டாக, சிம்பிளான ஃபுட்டாக வந்து எடுத்துக்கோங்க. நல்லா வெயிட்டாக ஹெவியாக இருக்கிற ஃபுட்டாக வந்து எடுத்துக்காதீங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் சாப்பிட்ற உணவு பாத்திரம், தண்ணீர் இருக்கிற பாத்திரம் எல்லாத்தையும் நல்லா கவர் பண்ணி வைங்க. முடிஞ்சால் உங்களுடைய தண்ணியில் வந்து ஒரு சில துளசி இலைகள் அல்லது வேப்பங்கொழுந்து போட்டு வச்சுட்டு அதை மாதிரி நீங்கள் குடிக்கலாம். கிரகணம் முடிஞ்சதும் குளிக்கணும்னு சில பேர் விரும்புவாங்க. நீங்கள் உப்பு மஞ்சள் தூள் வந்து உங்க நீங்கள் குளிக்கிற தண்ணியில் கொஞ்சமாக சேர்த்துட்டு குளிக்கலாம். அதுலேயும் வந்து ஒரு சில வேப்பங்கொழுந்துகளை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கிரகண நேரத்தில் நம்ம டிவி பார்க்குறது, லேப்டாப் யூஸ் பண்ணுறது, மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறது எல்லாமே வந்து நம்மளோட இஷ்டம் தான். பட் இருந்தாலும் வந்து பொதுவாகவே கருப்பு காலத்தில் வந்து மொபைல் ஃபோன் வந்து அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸும் சொல்லியிருப்பாங்க. அதுலேயும் வந்து நமக்கு சில ரேடியேஷன்ஸ் வந்து எமிட் ஆகும் இல்லையா. அதனால் வந்து நம்ம மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறதை கம்மி பண்ணிக்கணும். மெயினாக வந்து நீங்கள் சார்ஜ் போட்டு மொபைல் ஃபோனையோ லேப்டாப்பையோ வந்து யூஸ் பண்ணாதீங்க. லேப்டாப்பை வந்து மடியில் வச்சு யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். அதுக்குன்னு தனியாக வந்து நமக்கு டேபிள் கொடுத்துருப்பாங்க அல்லது குஷன் வந்து கிடைக்கும். அந்த மாதிரி நீங்கள் வாங்கி வச்சுட்டு அது மேலே வச்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். மடியில் வச்சு யூஸ் பண்ணும்போது அவ்வளோ ஹீட் வந்து அதுலேருந்து ரிலீஸ் ஆகும். மெயினாக வந்து நம்ம ப்ரெக்னென்சியில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த மாதிரி லேப்டாப் மடியில் வச்சுட்டு யூஸ் பண்ணுறதெல்லாம் பண்ணவே பண்ணாதீங்க. அது குழந்தைக்கு வந்து பாதிப்பு தான் ஏற்படுத்தும்.
முக்கியமாக வந்து நீங்கள் ஈர கைகளோட இண்டக்ஷன் ஸ்டவ் ஆன் பண்ணுறதோ அல்லது டிவியோட சுவிட்ச் ஆன் பண்ணுறதோ மொபைல் ஃபோன் சார்ஜருக்கு வந்து சுவிட்ச் ஆன் பண்ணுறதோ இந்த மாதிரிலாம் பண்ணவே பண்ணாதீங்க. ரொம்ப வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். இது நார்மல் டைம்லேயும் சரி தான். ஸ்பெசிஃபிக்காக நான் கிரகண நேரத்துக்கு அப்படின்னு சொல்லலை, நார்மல் டைம்லேயும் வந்து நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும் இந்த விஷயங்கள் எல்லாம். ஏன்னா நமக்குள்ளே இன்னொரு உயிர் வளர்ந்துட்டு இருக்கு இல்லையா? நமக்கு வந்து சின்ன விஷயமா தெரிகிற விஷயங்கள் வந்து அந்த சின்ன உயிருக்கு வந்து பெரிய விஷயங்களாக இருக்கலாம். ஏன்னா நமக்கு ஒரு மைல்டான ஷாக்கு அப்படின்னு நம்ம விட்டுருவோம். பட் அந்த குழந்தைக்கு வந்து அது எவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சி பாருங்கள். ஸோ ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். வழுக்கிற தரையிலலாம் நடந்து போகிறதெல்லாம் தவறான விஷயம். ஸோ நீங்கள் எல்லா விஷயமும் பண்ணும்போது பொறுமையாக பண்ணுறது உங்களுக்கும் சரி மன அமைதியை கொடுக்கும். அதே நேரத்தில் வந்து நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கிறது குழந்தைக்கும் அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. வீட்டுக்குள்ளேயே இருங்க, கதவை நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க, ஜன்னலை வந்து க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இது பொதுவாகவே கிரகணம் ஏற்படும் போது எல்லாருமே சொல்கிற விஷயந்தான். உங்களுடைய ஜன்னலுக்கு வந்து ஸ்க்ரீன் போட்டு கவர் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. ஸ்க்ரீன் இல்லை அப்படின்னா நியூஸ் பேப்பர் இதை போல் எடுத்து நீங்கள் கவர் பண்ணிக்கோங்க. கார்ட்போர்டு இருந்தாலும் ஓகே தான். கிரகண நேரம் ஒரு கிட்டத்தட்ட நாலரை மணி நேரம் இருக்குமா? அந்த நேரத்தில் வந்து நீங்கள் வீட்டுக்குள்ளே இருந்து உங்களோட பேபியும் சரி உங்களையும் சரி பாதுகாப்பாக பார்த்துக்கோங்க. கிரகணம் முடிஞ்சதும் குளிச்சு தான் ஆகணும் அப்படின்லாம் கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் குளிக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் தாராளமாக குளிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சமான புத்தகத்தை எடுத்து படிங்க. அப்புறம் பிடிச்சமான தெய்வத்தை வந்து அந்த நேரத்தில் வழிபடுறது மூலயமா உங்களுடைய மனசு வந்து ஆரோ ஆரோக்கியமாகவும் அமைதியாகவும் இருக்கும். தேவையில்லாத குழப்பங்கள் வந்து உங்ககிட்ட இருக்காது. அதனால தான் சொல்லுவாங்க அந்த நேரத்தில் வந்து இறைவனை வழிபடணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த வீடியோவில் நம்ம கிரகணம் எப்போ ஏற்பட போகுது, அதுக்கான நாள் நேரம் என்ன அப்படின்றத பார்த்துருந்தோம். அதே போல் வந்து கர்ப்பிணி பெண்கள் எந்த மாதிரி இருக்கலாம், என்ன விஷயங்களெல்லாம் தவிர்க்கணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். அதுக்கான விடையை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து போஸ்ட் பண்ணுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you so much for வாட்சிங்.